அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, நவம்பர் மாதம் உங்களுக்கு எது எதுலலாம் மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல வேலை மற்றும் தொழிலில் பார்த்தோம் அப்படின்னா, புதன் வந்து மூணுல குருவோட பார்வையை பெறுறதுனால இன்டர்வியூ சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது கான்சன்ட்ரேஷன் பண்றதா இருந்தா இன்டர்வியூல பெரிய விதமான சக்சஸ் ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. யாராச்சும் இந்த மாசம் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்றதா இருந்தா தாராளமா இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். அப்ளை பண்ணி இன்டர்வியூக்காக வெயிட் பண்ணவங்க இன்டர்வியூல ஒரு பெரிய சக்சஸ் ஆனது காத்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம மாசத்தோட செகண்ட் ஹாஃப்ல பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் டீல் க்ளோஸ் பண்றதா இருந்தா செகண்ட் ஹாஃப்ல டீல் க்ளோஸ் பண்ணுங்க. கேஷ் ஃப்ளோ மேனேஜ்மெண்ட் வந்து செகண்ட் ஹாஃபுக்கு அப்புறம் சூப்பராக இருக்கும். செகண்ட் ஹாஃப்ல கேஷ் ஃப்ளோ வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், கேஷ் ஃப்ளோ இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்கெல்லாம் செகண்ட் ஹாஃபுக்கு அப்புறம் கேஷ் ஃப்ளோங்கிறது நல்ல வகையில் வந்துட்டு இருக்கும். ஸ்டார்ட் அப் தொடங்கணும், ஒரு மார்க்கெட்டிங் ஏஜென்சி தொடங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்கெல்லாம் செகண்ட் ஹாஃப்க்கு அப்புறம் அதை புஷ் பண்ணலாம், ஆரம்பிக்கலாம். நல்ல காலகட்டமாக அமையுது. பணநிலையை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் வந்து ரெண்டுல ஆட்சியா இருக்கிறதுனால ப்ரீமியம் கிளைண்ட்ஸாக வருவாங்க. அதாவது சின்ன சின்ன கிளைண்ட்ஸாக வராமல் ப்ரீமியம் கிளைண்ட்ஸாக பெரிய ப்ராஜெக்டாக எடுத்து செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கடன் அடைக்கிற நேரமாக இந்த நேரம் இருக்கும். ப்ரீமியம் கிளைண்ட்ஸ் வந்தாலே பணம் வந்துடும், பணம் வந்தால் கடன் அடைச்சிடும், அவ்வளோதான். அப்போது கடன் அடைக்கிற நேரமாக இந்த காலகட்டம் இருந்துட்டு இருக்கு. அப்புறம் பெரிய ஒரு நெட்வொர்க் கிடைக்கிறது மூலியமாவே ஒரு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கு. இந்த காலகட்டத்தில் துணிவான முடிவுகள் எடுக்கிறது மூலியமா பெரிய ஒரு வெற்றிகளை பார்க்கலாம். தம்பிகள் மூலியமா, நண்பர்கள் மூலியமா ஒரு பெரிய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல அதிக அளவுல இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம பயணங்கள் வந்து வெற்றி பயணங்களா அமையும். இந்த காலகட்டத்துல நம்ம நீண்ட தூரம் போயிட்டு ஏதாவது ஒரு மார்க்கெட்டிங்காகவோ இல்லை ப்ராஜெக்டுக்காகவோ போயிட்டு நம்ம வந்து கிளைண்ட்டை பிச் பண்றோம் அப்படின்னா அது ஒரு பெரிய வெற்றியா அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவுல இருந்துட்டு இருக்கு. குருவோட பார்வை வந்து நாலாம் இடத்து மேல இருக்கிறதுனால வீடு வாகனம் வாங்குறது இல்லை விற்கிறது இந்த காலகட்டம் உகந்ததா இருக்கு, பெரிய அளவுல உகந்ததா இருக்கு. யாராச்சும் வீடு வாங்கணும் இல்லை ஒரு பிளாட் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா தாராளமா வாங்கலாம். வெஹிக்கல் வண்டி வாங்கணும், வண்டி சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா இந்த காலகட்டம் நல்ல காலகட்டமா அதுக்கு அமைஞ்சுட்டு இருக்கு. பிள்ளைகள் சனி அஞ்சுல இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு சிறு சிறு உடம்புல உபாதைகள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருந்துட்டு இருக்கு. கொஞ்சம் குழந்தைக்கு அதை ஹெல்த் இம்ப்ரூவ்.